இப்போ சினிமான்னு பார்த்தீங்க அப்படின்னா எதை பண்ணணுங்கிறத தாண்டி எதை பண்ணக்கூடாதுங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கணும். அதை அந்த டப்பிங் மாஸ்டர்ஸ் வந்து தெளிவாக சொல்லிடுவாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதை ஏன் பண்ணக்கூடாது, ஏன்னா இவர் படித்தவர், இவருக்கு இந்த மாதிரி வாய்ஸ் வரக்கூடாது, இவர் கொஞ்சம் ஆள் ஹைட்டாக இருக்காரு, அவருக்கு இந்த மாதிரி வாய்ஸ் கொடுத்தாதான் நீங்கள் சிங்க் ஆகும் அப்படின்னு. அதை கரெக்டான ஒரு படிப்பினை அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். அதாவது ட்ராக்னு ஒன்று இருக்கும் சார். அதாவது இப்போ வந்து இப்போ ஹாலிவுட் இப்போ ரெண்டு இருக்கு சார். இப்போ அதர் லாங்குவேஜ் ஹாலிவுட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ட்ராக் தான். ஃபர்ஸ்ட் அவங்க பேசுனதை காமிச்சிருவாங்க, அது என்ன மொழிங்கிறது நமக்கு தெரியாது, அது நமக்கு தெரிஞ்சிருக்கணுங்கிறது ரொம்ப அவசியம் இல்லை. இப்போ ட்ராக்னு ஒன்று இருக்கும் சார். இப்போ நாங்கள் மைக்கை ஆன் பண்ணுறோம் அப்படின்னு சவுண்ட் இன்ஜினியர் சொல்லி ஒரு ட்ராக்னு ஒன்று போடுவாங்க. அவர் பேசுனதுக்கு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த ட்ராக்ல இருக்கும். அதை வந்து அவங்க தமிழில் மொழிபெயர்ப்பு பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம அந்த மொழிபெயர்ப்பு பண்ண விஷயத்த அவர் பேசின அதே சுச்சுவேஷனுக்கு, டோனுக்கு, மாடுலேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பேசணும். அதுதான் சார் இதோட ப்ராசஸ். அவர் வந்து ஜஸ்ட் மாடுலேஷன்லாம் கொடுத்துருக்க மாட்டார். இப்போ ஒரு சோகமான டயலாக் அப்படின்னா அவர் அந்த டயலாக்கா சொல்லுவார். அந்த மைக்ல வந்து சும்மா டயலாக்கா சொல்லுவார், என்னடா சாப்பிட்டியா, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு இருக்கும். நம்ம வந்து அதை கேட்டுக்கிட்டு மாடுலேஷனோட எக்ஸ்பிரஸ் பண்ணணும். என்னடா சாப்பிட்டியா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு அந்த மாடுலேஷனோட ஆட் பண்ணி நம்ம அதை வெளிப்படுத்தணும். இதான் சார் ப்ராசஸ்.